என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன்.
பாவிங்க, பஸ்ஸில் கூட்டின்னு போகாம நடக்க வச்சு கூட்டிட்டு போறாங்களே. எவ்வளோ நாள் கங்கணம் கட்டிட்டு தெரிஞ்சவங்களோ தெரியல, இப்படி நடப்பாதே போக சொல்லி. என்ன ஆளுங்கம்மா.
ஓய் ஏ சிலுக்கு சுமிதா, என்ன மொனமொனக்கிட்டே வரீங்க? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கம்மா.
ஆமா சொல்றாங்க, சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லி கொண்டு வந்து என் தலைமையில கொட்டு. மூஞ்ச பாரு, ஒழுங்கா எங்கன்னா திங்க வாங்கி கொடுத்துடு, இல்ல அவ்வளோதான் பார்த்துக்க, இப்படி திரும்பி போயிடுவேன். நீங்க பேசிட்டுடா வாங்க, அங்கே என்ன கடங்க, நான் வீட்டுக்கு போறாமா, ஏதோ வீட்டுக்கு கிடக்கிறதா தின்னுட்டு கேட்டப்பா.
ஏம்மா நடக்க நடக்க வலி வந்துகிட்டே இருக்கு. பக்கத்துல தான் இருக்கிற மாதிரி இருக்கு வீடு, பார்த்தா இவ்வளோ தூரம் கிடக்கு. பேபி ஏதாச்சும் ஜூஸ் கீஸ் வாங்கி கொடு பேபி, நாக்கு வெளியே தள்ளுது, முடியல.
அடாடாடாடாடா, இவங்க தொலைத்த ஆங்க முடியல. சிலுக்கு சுமிதா பார்த்தா இவ்வளோ தூரம் கிடக்குன்னு சொல்லுது. இந்த போண்டா கோழி 4 அடி எடுத்து வைக்கல, அப்பயே ஜூஸ் வேணுமா? என்ன சொல்றது அம்மா?
என்னம்மா ஆயிட்டு அப்படியே நிக்கிறீங்க, நடந்து போவோம்.
மகேஷக்கா, ஆள் பார்க்க நல்லா பலுக்கா இருக்கீங்க, நல்லா நடக்கிறீங்க. ஆனா எங்களை பாருங்க, நாங்க இப்படி இருக்கோம், ஆனா நடக்க முடியல. காலையில இன்னத்தை தான் தின்னீங்க, கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம், நாங்களும் அதே திங்குறோம் டெய்லி.
ஆ புண்ணாக்கு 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 நல்லா தின்னுங்க, நல்லா நடக்கலாம். அதை தான் அவங்க திங்குறாங்க. ஆளை பாரு, நடக்கிறதுக்கு வக்கலுன்னு கூட நடக்கிறவங்கள போய் கேலி பண்ணிக்கிட்டு.
ஏன் வனிதா நடக்க முடியலையோ? என்னம்மா இது, நாங்களே இப்படி நடக்கிறோம், நீ நடக்கிறதுக்கு என்ன நடுமா என்ன பக்கத்துல வந்துட்டு?
ஆமா, ஊருக்கு கதையை பேசணும்னா ஓடி ஓடி போவாளுங்க. இப்போ நல்ல விஷயமா ஒரு ஆளை பார்த்து பேசிட்டு வரலான்னு சொன்னா இப்படிதான் சொல்லுவாளுங்க முன்ன பின்ன. ஆளை பாரு. ஏன் நீங்க கண்டீங்களோ நாங்க ஊருக்கு கதையை பேசுறதுக்கு போறது? நல்லா சொல்லுவீங்க, எங்க போகட்டும்னு சொல்லி உங்க கூட வந்தோம் இல்லையா, எங்களுக்கு இதுவும் தேவைதான்.
லட்சுமா ஏன்டா இப்படியெல்லாம் பேசக்கூடாது, உங்க கூட தானே நாங்களும் வரோம், வாங்க. நான் ஏதாச்சும் சொன்னா நடக்க முடியலன்னு சொல்லி வாங்க, பேசி பேசி போவோம்.
ஏப்ப உங்ககிட்ட யாராச்சும் பேசுனாங்களா? லட்சுமி கொச்சுமினிக்கிட்டு மூஞ்ச பாரு.
சரி வனிதாக்கா வாங்கம்மா போவோம்.
மகேஷக்கா. ஏமா லட்சுமி கூப்பிட்டியோ? ஆமாக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எதுனா மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க. என்ன லட்சுமி சொல்ற? செல்விக்கா? ஏம்மா என் நாத்தனார் பையனுக்கே கொடுக்கலாம்ல, கொஞ்சம் யோசிச்சு பாரு. என்ன இது கூடி கூடி ரெண்டு பேரும் பேசுறாளுங்க, அப்படி இருக்கக்கூடாதே, என்னன்னு சொல்லி கேட்போம். ஓய் ஏ வளர்ந்த கட்டவில, இங்க பாரு.
என்ன?
அங்க பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு சொல்லி டீ கடை முன்னாடி நின்றுட்டு உள்ள போலாமா வேணாவா, காசு நீ கொடுக்குறியா நான் கொடுக்குறேன்னு சொல்லி எப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க பாத்தியா? எப்படி இருந்தாலும் அவங்களையும் பில்லு கட்ட வைக்கணும். என்ன சொல்ற பேபி?
அப்படியா, இதை தான் பேசுனாங்களா? நீங்க கேட்டீங்களோ?
அட ஆமா பேபி, எதை செல்வி மாம்பழம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செல்விக்கு மாம்பழம் பிடிக்கும் போல, அதான் போகும்போது மாம்பழம் வாங்கிட்டு போகணும்னு சொல்லி பேசிக்கிறாங்க.
அப்படியா லட்சுமி அக்கா, செல்விக்கு மாம்பழம் பிடிக்குமோ? மாம்பழம் வாங்க போறீங்களா?
ஆமா, மாம்பழம் எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போய் அவ தலையில தேய்க்கிறேன். ஆளை பாரு, நீ வேற சும்மா இரு பேபி, மாப்பிள்ளைக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
மாப்பிள்ளையா செல்விக்கா? பாத்துருவோங்க்கா, இப்பதானே சொல்றீங்க, பார்ப்போம். அன்னைக்கு ஹோட்டலில் வச்சு நீங்க சொல்லும் போது ஏதோ சும்மா சொல்றீங்களாங்காட்டின்னு இருந்தோம், இப்போ சீரியஸாவே சொல்றீங்க. உண்மையிலேயே மாப்பிள்ளை பார்க்கலாமா?
ஏன் பேபி, மாப்பிள்ளை யாராச்சும் உனக்கு தெரியுமா?
ஏன்க்கா தெரியாது? உங்க நாத்தனார் பையன் கதிர், அவனை விட ஒரு மாப்பிள்ளை வேணுமா செல்விக்கு? செல்விக்கும் எப்படி பிடிச்சிருக்கு, என்ன செய்ய சொல்றீங்க? எல்லாத்தையும் மறந்து கட்டி கொடுப்போம், பொண்ணு போய் நல்லா வாழட்டும். சரியாக்கா?
என் நாசமா போனவளே, அன்னைக்கே சொல்லியாச்சு இல்லையா கதிர் பொதிருன்னு சொல்லாதன்னு சொல்லி மறுபடியும் அவனை பத்தியே பேசுற, வேற கதையே இல்லையா? இனிமே அப்படி பேசி பாரு, உன் கூடவே நான் பேச மாட்டேன்.
போங்க பேசா கட்டி, நீங்க பேசினா என்ன, பேசா கட்டி இருந்தா என்ன? அந்த பொண்ணுக்கு ஆச்சு ஹெல்ப் பண்ணா அந்த பொண்ணு ஆச்சு நல்லா இருக்கும், அந்த புண்ணியமாச்சும் எனக்கு கிடைக்கும். நீங்க பேசினா என்ன, பேசா கட்டி இருந்தா எனக்கு என்ன?
அப்படி சொல்லு பேபி. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சுமேன்னு சொல்லி போக வர ஏதோ கொஞ்சம் கவனிப்பா. இவங்க பேசினா என்ன, பேச கட்டி இருந்தா நமக்கு என்ன? நல்லா சொன்னேன். ஆமா பேபி, நீ சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், அடிக்கடிக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் போகலாம். என்ன சொல்றது? அனிதா வனிதா வாயை மூடிட்டு நில்லுங்க. ஏதாச்சும் எனக்கு கோவம் வந்துச்சு நல்லா கேட்டுருவேன். அமைதியா இருங்க. உங்களால முடிஞ்சா மாப்பிள்ளை பாருங்க, இல்லை பேசாம விட்டுருங்க. என் போக்கில் நான் போய்க்கிறேன்.
சரிம்மா, எங்க பாப்போம் மாப்பிள்ள சொல்லுங்க பாப்போம்.
ஏன் பேபி, உனக்கு தெரிஞ்ச இடத்துல யாராச்சும் இருக்காங்களா?
ஆமாக்கா, ஒரு பையன் இருக்கா, நல்ல வேலையில இருக்கான். என்ன அவங்க அம்மா தான் கொஞ்சம் வாயாடி, அதான் பார்க்கேன். ஆனா பையன்லாம் தங்கமான ஆளுக்கா, சத்தம் போட்டு கூட பேச மாட்டானா பாத்துக்கோங்களேன்.
ஆமாவா பேபி, பையன் நல்ல பையனா, உனக்கு தெரியுமா? நீ பார்த்துருக்கியா?
அப்பா மாப்பிள்ளைன்னு சொன்ன உடனே குதிச்சுட்டு முன்னாடி வரீங்க. நல்ல பையன்தாக்கா, நான் பார்த்துருக்கேன்.
அப்படியா பேபி, பையன் என்ன வேலை பார்க்குறான்? யாரு எனக்கு தெரியுமோ?
ஆமாக்கா, நம்ம சாரதாக்கா இருக்காங்களே அவங்க பையன்.
பையன் மட்டும்தானா, பொண்ணு ஏதாச்சும் இருக்கா பேபி?
ஆமா போண்டா கோழி, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணணுன்ட்டு அம்மா நினைக்குது. ஆனால் அண்ணங்காரன் என்னடானா என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணாமல் நான் பண்ணிக்க மாட்டேன்னு இருக்கான். தங்கச்சிக்காரி என்னடானா ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு இந்த பொண்ணு சொல்கிறா போல. அதான் இப்போ எல்லாரும் சேர்ந்து முதல்ல அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லி இருக்காங்க. அதான் டக்குன்னு எனக்கு லட்சுமி அக்கா ஞாபகம் வந்தது. கொஞ்ச நேரம் கலாய்ச்சி பார்த்தேன் என்ன சொல்கிறாங்கன்னு பாப்பான்னு சொல்லிட்டு. என்னவோ நல்லதுக்கே காலம் இல்லை.
அப்படியா பேபி, நீ ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கியே கதிரி பொதிரின்னுட்டு, அதான் எனக்கு கோவம் வந்துட்டு. எதுவும் நினச்சிக்காத, மன்னிச்சுக்கோ. பையன் எப்படி, பரவாயில்லையா, வசதியோ?
அவங்களும் நல்லா வசதிதாக்கா, நல்ல பொண்ணு கிடைச்சா போதுன்னு மட்டும் அவங்க பார்க்குறாங்க. பணத்தெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. அதான் உங்க பொண்ணுக்கு சொல்லலாமேன்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஏன் பேபி வசதின்னு சொல்ற? லட்சுமி வீட்டிலலாம் கட்டுவாங்களா?
ஏக்கா அவங்க பண வசதியெல்லாம் எந்த குறையும் இல்லை. பொண்ணெல்லாம் நல்லா இருக்கணும், கொஞ்சம் படிச்சிருக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. ஏழை வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு சௌரியம் தான். என்ன செய்ய சொல்றீங்க, நல்ல பொண்ணுக்கு இந்த காலத்தில் கிடையாது. அதான் செல்வியை கட்டி கொடுத்துட்டா நல்லா இருப்பான்னு பார்க்கேன்.
அப்படியா, சரி சரி. தீபாவோட மாமியார்கிட்டே சொல்லி பார்ப்போம், அந்த அக்காவை பற்றி எப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். என்ன சொல்கிறீங்க?
சரி சரி, கூட்டம் போடாமல் வாங்க. முதல்ல போய் தீபாவோட மாமியார்கிட்ட பேசிட்டு அப்புறமா கல்யாண விஷயத்தை பற்றி பேசுவோம். வாங்க போவோம். செல்வி, எந்த காரணம் காட்டியும் என்னை விட்டு போக மாட்டேல்ல, என்னை விட்டு பிரிய மாட்டேல்ல?
ம், பிரிய மாட்டேன் கதிர். அதான் பிரிய மாட்டேன் நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன என்னவே பார்க்குறீங்க? என்ன
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ப்ளீஸ் எனக்கு ஒரு கிஸ் தான்.
கதிர்? என்ன என்னன்னு என்ன திடீர்னு கிஸ் பண்ணிட்டீங்க? அதெல்லாம் சாத்தியமே இல்லை, சும்மா போங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு கிஸ் தானே, ப்ளீஸ்.
கல்யாணம்னு ஒரு பேச்சு ஆரம்பிக்காததுக்கு முன்னே உங்கள் சுண்டு விரல கூட என் மேலே படக்கூடாது, இதுதான் நான் ஆசைப்பட்றேன். ப்ளீஸ் அதெல்லாம் வேணாம்.
சரி பின்ன சுண்டு வேற எல்லாம் தொடுறது வேணாம், லிப்ஸ் மட்டும். ஓகே, லிப்ஸில் தானே கொடுக்க போகிறேன், ப்ளீஸ்.
ரொம்ப நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்றேன் கிஸ்ஸு மட்டும் இல்லை, வேறு என்னென்ன கேட்பீங்களோ எனக்கு தெரியாது. நான் கிளம்புறேன்ப்பா.
ஏய், நீ கொடுக்கலன்னா என்ன, நான் கொடுக்குறேன்.
கதிர், அவ்வளோதான் பார்த்துக்க, நான் கிளம்புறேன்ப்பா. நான் சொல்லல பூ கொடுக்குற சாக்குல இவ இவனை பார்க்க தான் வந்திருப்பான்னு சொல்லி. என் கணிப்பு என்னைக்கும் தப்பாது. இவளுங்க இப்ப என் மூஞ்சி எங்க வச்சிருக்காங்கன்னு பாக்குறேன். ஏ செல்வி, செல்வி, செல்வி. எம்மா, இவளுக்கு எவ்வளோ தைரியம், அவ்வளோலாம் சொல்லி கொடுத்து கூட இவளை பார்க்க வந்திருக்கா. எம்மா.
இந்த லட்சுமி அக்கா மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லிட்டு திரியிறாங்க. இவ பார்த்து இவனை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறா. என்னத்த செய்ய?
செல்வி, கதிரே, இங்க என்ன பண்ற? செல்வி கிட்ட உனக்கு என்ன பேச்சு? உங்க அம்மாக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியல. ஏன்பா இப்படி பண்றீங்க?
மாமி, அது வந்து
நீ என்ன வர போறியா இல்ல அவனோடய போக போறியா? எது ஒண்ணு சொல்லு. எம்மா, அது வந்து ஏமா செல்வி, உனக்கு ஆச்சி தெரியறது வேணாவா? உன் அம்மா உனக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லி அவ்வளோலாம் கஷ்டப்படுற, நீ பார்த்தா பூ கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க வந்து நிக்க, என்னம்மா இது?
எது, செல்விக்கு மாப்பிள்ளை பார்க்க போறீங்களா? செல்வி.
கதிர், ஆமா, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறேன். அவளுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடந்துடும். அவளை விட்டு விலகிடு, அவ்வளோதான் பார்த்துக்க. என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சு குடிச்சிட்டு வந்து உன் மண்டையை உடச்சிடும். ஒழுங்கு மரியாதை அவளை விட்டுட்டு போயிடு. ஏ செல்வி, வா இந்த பக்கம்.
லட்சுமி அக்கா பொறுமையா பேசுங்கக்கா, ஏன் இவ்வளோ கோபப்படுறீங்க? செல்வியை வேணா இந்த பக்கம் கூப்பிடுங்க. செல்வி நீ வாமா இந்த பக்கம்.
ஆமா செல்வி, வா இந்த பக்கம், அதான் கூப்பிடுறாங்கல்ல.
ஒழுங்கா பேசுறதுன்னா பேசுங்க, இல்லை மூக்குலே குத்துவேன்.
ஏ செல்வி, வா இந்த பக்கம் சொன்னது. வார, மொத்தமா வந்துடுறேன்.
செல்வி,
நீங்க வீட்டுக்கு போங்க, இவங்க வேற ஏதாச்சும் உங்களுக்கு சொல்லிட்டு போறாங்க. வீட்டுக்கு போங்க நீங்க.
போக மாட்டேன், உன்னை விட்டு போக மாட்டேன், இப்பதானே சொன்னேன்.
வா இந்த பக்கம் சொன்னேன், வா. உன் காலு கையில முறிச்சு போட்டுறேன், வா இன்னைக்கு வீட்டுக்கு. எம்மா லட்சுமி, கோவப்படாம நில்லுமா, பொறுமையா பேசிக்கோ, கோவப்படாத. இவகிட்ட கோவப்படாம வேற என்ன செய்ய சொல்றீங்க? என்ன வேலைக்காக அமிச்சா என்ன வேலை செஞ்சுட்டு வந்திருக்கா பாத்தீங்களா? ஒரு பக்கம் அவங்க அப்பன், ஒரு பக்கம் அவங்க அண்ணன், இப்போ இவ நான் என்னதான் செய்ய சொல்லுங்க பாப்போம். உயிரோடு என்னை கொளுத்திட்டோம், அதுதான் நடக்கணும் இப்போ.
ஏமா செல்வி, ஏமா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? உங்க அம்மா தான் அவ்வளோ சொல்றாங்க இல்லையா, கேட்கலாம் இல்லையாம்மா? தேவையில்லாம எதுக்குமா இந்த வேலையெல்லாம் செய்யற நீ?
ஏத்தே, நான் என்ன செஞ்சேன்? அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் நின்று பேசினேன், அவ்வளோதான். அது கூட நான் வீட்டுக்கு போறேன்னு தான் சொன்னேன். அவங்க தான் கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு போன்னு சொன்னாங்க. அதான் நான் நின்றுட்டு இருந்தேன். நான் ஒன்றும் பேசல, அம்மா சொல்ற மாதிரி தான் நான் நடந்துக்கிறேன். எது அவங்களா? என்ன உனக்கு தாலி கட்டி வச்சுட்டானா? அவங்க இவங்கன்னு சொல்ற, அவன் இவன் பேசு, அப்படியே அரைஞ்சனா பாத்துக்க. அம்மா.
செல்வி,
உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, உனக்கு அறிவில்ல? பொட்ட பொண்ணு பின்னாடி இப்படி திரியிறே, உனக்கு அசிங்கமா இல்ல? போய் இங்கிருந்து. ஏலே கதிரே, ஏன்னு இப்படி எல்லாம் நடந்துக்கிற? எதுக்குல இப்ப பின்னாடியே வர? வீட்டுக்கு தானே உன்னை அப்பயே போக சொன்னது, எதுக்குல இப்ப வந்த?
மாமி, மாமி, செல்விக்கு மாப்பிள்ளை பார்க்கறத சொன்னீங்க இல்லையா? பார்க்காதீங்க, நான் உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க மாமி. நானே செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க வந்து பேசுங்க எங்க அம்மா கிட்ட, சொல்லுங்க மாமி.
எது கல்யாணம் பண்ணிக்க போறியா? நல்லா என் வாயில வந்துரும், ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. ஏதாச்சும் அசிங்கமா பேசுறதுக்கு முன்னாடி. கல்யாணம் கட்ட போறான் கல்யாணம். லட்சுமி, நீ பொறுமையாரு, நான் அவங்ககிட்ட பேசிக்கிறேன்.
ஏன்பா தம்பி உனக்கு எதுக்குப்பா இந்த வேலை? அன்னைக்கே தோட்டத்தில் வச்சு உனக்கு சொன்னேன் இல்லையா, அது யாழை வீட்டு பொண்ணு பாவம் போல கிடக்கு, அது வாழ்க்கையில ஏப்பா தலையிடுறேன்னு சொன்ன இல்லையாப்பா? எதுக்கு இவ்வளோ தூரம் வரைக்கும் இழுத்துட்டு வந்து விட்டுருக்கேன்?
அக்கா, உங்க பேர் என்ன?
I am பேரு பேபி.
பேபி அக்கா, அவங்க அம்மா கிட்ட நீங்களாச்சும் சொல்லுங்க, செல்வியை எனக்கே கட்டி கொடுக்க சொல்லி. நீங்க எல்லாரும் சேர்ந்து வந்து எங்க வீட்டுல கேட்டீங்கன்னா எங்க அம்மா ஒத்துப்பாங்க. வரீங்களா? சொல்லுங்கக்கா.
இலே கதிரு, ஏழை இப்படி மானத்தை வாங்குற? உங்க அம்மாளுக்கு தெரிஞ்ச சும்மா இருப்பாளே, ஆடு ஆடுன்னு ஆடுவாளே. ஏம்ல உன் மாமனுக்கு தெரிஞ்ச சும்மா இருப்பாரா? ஏன்லே இப்படி பண்ற நீ?
மகேஷக்கா ஒழுங்கா இங்கிருந்து போயிட்டு சொல்லுங்க. அவனுக்கு என்ன வேலை இங்க? பொம்பளைங்க நம்ம நின்றுட்டு இருந்தா அவன் பாருங்க எவ்வளவு தைரியமா வந்து பேசுறான்னு சொல்லி. அவங்க ஆத்தக்காரி எப்படி வளர்த்து விட்டுருக்கா பாத்தியா? அவன் லட்சணம் இதுலயே தெரியுது பாருங்க. முதல்ல இங்கிருந்து போக சொல்லுங்க.
எம்மா, அவங்க ரொம்ப நல்லவங்கம்மா, அப்படின்னு சொல்லாத.
எது அவங்களா? உனக்கு வெக்கமா இல்லை ஏன் முன்னாடி இப்படி சொல்றதுக்கு? வாயை மூடு. எதுனா வாயை திறந்து பேசினேன் சாவடிச்சிருவேன்.
லட்சுமி அத்தை, இனிமே ஒரு அடி அவன் மேல விழுந்தது அவ்வளவுதான் பாத்துக்குங்க. ஏ செல்வி, வா இந்த பக்கம்.
எது லட்சுமி அத்தையா? யாரா நீ? என்ன அத்தன்னு கூப்பிடுற? அவ்வளவுதான் பாத்துக்க. அப்புறம் என் பொண்ணு அடிக்காதுன்னு சொல்றதுக்கு நீ யாரா? நான் என் பொண்ணு அடிப்பேன், சாவடிப்பேன். நீ யார் அது கேட்கறதுக்கு? வாயை மூடிட்டு இங்கிருந்து போயிடு.
அப்புறம் நடு ரோட்ல நின்று ஒரு பொண்ணு அடிச்சா கேட்க தான் செய்வாங்க. எதுக்காக இப்ப அடிக்கிறீங்க கண்ணு முன்னாடி?
ஏ நான் அடிப்பேன், நான் என்னவோ செய்யறேன், உனக்கு இல்ல வந்தது. போல இங்கிருந்து. மகேஷக்கா முதல்ல இங்கிருந்து போக சொல்லுங்க அவனே.
முடியாது, போக முடியாது. என்ன செய்வீங்க?
லட்சுமி கோபப்படாதம்மா, ஏம்மா அவளை அடிக்கிறேன்? நான் உங்ககிட்ட பேசுறேன், கொஞ்சம் பொறுமையா இரு. உங்க அப்பா உங்க அம்மா மானத்தை நடு ரோட்ல கொண்டு வந்து நிறுத்தி வேடிக்கை பார்க்கறேனே, இதெல்லாம் நல்லா இருக்காளே. போல வீட்டுக்கு, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் போ.
மாமி, எனக்கு செல்வி வேணும். தயவு செஞ்சு அவங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க வேணாம்னு சொல்லுங்க. இது மட்டும் செய்யுங்க போதும்.
அதான் சொல்றாங்கல்ல, போல இங்கிருந்து.
ஏமா வனிதா அப்படி மிரட்டுற? நான் தான் பேசுறேன் இல்லையா? நீ சும்மா நில்லு, நான் பேசிக்கிறேன், நீ சும்மா இரு, யாரும் பேசாதீங்க.
என்ன மகேஷக்கா, உன் நாத்தனார் பையனுக்கு சப்போட்டா? எல்லாம் கூடி கூடி தான் செய்றீங்களோ? யாருக்கு தெரியும்? பேச வந்தா இப்படிதான் பேசுறது.
ஏ வனிதாக்கா, பேசாம நில்லு. அவங்க என்ன பேசுறாங்க பாப்போம். பேசாம நில்லு. இங்க பாருமு, அவனை போக சொல்லி. இப்போ எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம். நடு ரோட்டில் உங்கள் அம்மா அவனை கையை நீட்டிட்டாங்க, தப்பாக போயிடும். நீயே சொல்லு, அவன் போட்டோம் போ.
எத்தே பாவத்தான் அவரு, அவர் ஒன்றும் சொல்லாதீங்கன்னு சொல்லுங்க.
எல்லாம் எனக்கு தெரியுமா, நீ சொல்லு, போ சொல்லு.
எத்தே அம்மா இருக்கிறாங்க, இப்போ பேர் சொல்லி கூப்பிட்டுனா கூட அம்மா என்ன சந்தேகப்படுவாங்க அவங்க கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி. நான் எப்படி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த குள்ள கத்திரிக்காவை நான் பார்த்துக்கிறேன், நீ சொல்லுமு, அவனை போக சொல்லு முதல்ல.
நீங்கள் இங்கேருந்து போங்க வீட்டுக்கு, நான் இவங்க கிட்ட பேசிக்கிறேன். முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க.
என்ன வாய் நீளுது? இப்பதானே சொன்னேன், எதுக்காக இப்படி பேசுற நீ அவன்கிட்ட?
ஏ லட்சுமி அக்கா, பேசாம இருக்கா. அவ சொன்னாதான் அவன் போவான். இன்னைக்கெல்லாம் நீங்க சொல்லிட்டு இருந்தா கூட அவன் இங்கே தான் நின்றுட்டு இருப்பான். இவளை பார்த்துக்கிட்டு பேசாம இருங்கக்கா, அவன் போட்டோம்.
அதுக்கு இவன் என்ன சொல்?
பேசாம இருங்க, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம். அமைதியா இருங்க. நீ சொல்லுமு.
போங்க இங்கேருந்து போங்க ப்ளீஸ், எனக்காக.
செல்வி, இங்க பாருங்க லட்சுமி அத்தை, இப்ப நான் போறேன். அது கூட என் செல்விக்காக தான். யாருக்கும் பயந்துகிட்டலாம் நான் போல. என்னைக்கு இருந்தாலும் செல்வி கழுத்துல நான் தான் தாலி கட்டுவேன். வேற எவனாச்சும் மாப்பிள்ளை தாலி கட்டுவான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அவனவும் வெட்டுவேன், உங்களும் வெட்டுவேன். இப்ப நான் கிளம்புறேன்.
எது வெட்டுவியா? வாழை வெட்டு, வாழை வாழை வெட்டுவே, வெட்டுல
லட்சுமி வாங்கம்மா,
லட்சுமி,
வெட்டுல ஆம்பளை அந்த வெட்டல நீ.
வாங்க. உங்களை வெட்டணும்னு சொன்னதுக்கு என்ன மன்னிச்சுக்குங்க. உங்களுக்கு பயந்துகிட்டு நான் போறேன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. என் செல்விக்காக தான். அவளுக்கு மாப்பிள்ளை நீங்க பார்த்தா மட்டும்தான் வெட்டுவேன்னு சொன்னேன். அவ்வளவு எல்லாம் நான் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காதவன்னு நினைச்சுக்காதீங்க. இப்ப நான் வரேன்.
லட்சுமி, நீ புள்ளைய கூட்டிட்டு வீட்டுக்கு போ. நீ மாப்பிள்ளை ஒன்று சொன்ன இல்லையா, அவனை பத்தி நீ விசாரி, ஒரு நாள் போய் பார்த்துட்டு வருவோம். எம்மா
ஆகட்டும்க்கா, விசாரிக்கிறேன். இப்போ வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஏக்கா ரொம்ப நேரம் ஆயிட்டு, இன்னும் போகிறேங்க, இன்னும் பூவெல்லாம் கட்ட வேண்டியது இருக்கு, வரேன். லட்சுமி ஒரு நிமிஷம் நில்லுமா. ஏக்கா சொல்லுங்கக்கா.
இங்க வாங்கக்கா.
சொல்லுங்கக்கா. லட்சுமி, புள்ளியை எதுவும் ஏசிக்கிட்டு இல்லாமல் ஆவற வேலையை போய் பாரும்மா. எதுவும் சொல்லிக்கிட்டு இல்லாமல் பேச வேண்டியதெல்லாம் ரோட்டில் வச்சு பேசியாச்சு. இன்னும் அவன் மனசை கஷ்டப்படுற மாதிரி எதுவும் செய்யாத. வயசு பொண்ணு ஆயிட்டா இல்லையா, ஏதாச்சும் ஏடா கூடமா பண்ணிக்க போறாமா, அதான் பயமாக இருக்குது. எது நீ சொல்கிறதுக்கு போவாத, சரியாம்மா?
ஆமா லட்சுமிக்கா, வர்றதை பார்த்துப்போம், பேசாம இருங்க, அவளை எதுவும் சொல்லாம.
பேபி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அந்த மாப்பிள்ளை விஷயத்தை பற்றி நீ மறந்துடாத. ஒரு எட்டு போய் அவங்க வீட்டு பக்கமாக போய் சொல்லிட்டு வாமா, இப்படி பொண்ணு இருக்குன்னு சொல்லி என்ன சொல்கிறாங்களோ கேட்குவோம்.
ஆகட்டுங்க, அவங்க என்ன சொல்றது, செல்வி அவனுக்கு தான் சரியா? நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இவ்வளவு மாதிரி பொண்ணு கிடைக்க அவன் கொடுத்து வச்சிருக்கணும். நான் பேசுறேன் சரியாக்கா? நீங்க அமைதியா வீட்டுக்கு போங்க. செல்வியை மட்டும் எதுவும் ஏசாம இருங்க, சரிங்களா?
லட்சுமி, நேரமாயிட்டுமா, பிள்ளைங்க வந்துடுவாங்க, நான் போயிட்டு வரட்டுமா? ஆகட்டும்க்கா, பார்த்து பொறுப்பாக போங்க. இந்த பொண்ணால் எவ்வளோலாம் பிரச்சனை. ஐயோ, என்னத்த செய்யறது தெரில. இந்த பெரியம்மா வீட்டில் தான் இருக்கிறான் போல, வண்டி வேற வெளியவே நிற்கு. பிரபு, லே பிரபு.
ஆ சொல்லுங்கம்மா.
ஏ அம்மா வீட்டில் தான் இருக்கானா? சரி சரி. ஏ செல்வி, உன் அண்ணங்கார வீட்டில் தான் இருக்கிறான், சீக்கிரமாக போய் சாப்பாடு செய்யி, இன்னும் பசிக்குன்னு சொல்லுவான். போ, முகத்தை இப்படி வைக்காம. ஆ ஆகட்டுமா.
ஏம்மா கூப்பிட்ட?
வாழைங்க.
ஆ சொல்லுமா.
ஏலே, செல்விக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கு. பேபி இருக்கிறா இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு பையனாமா, நல்லா படிச்சிருக்கிறானாமா, பேங்க்ல வேலை பார்க்குறானாமா, அவனுக்கே கட்டி கொடுத்துடலாம். என்ன சொல்கிற? சீக்கிரமாக கட்டி கொடுத்துருவோங்களே.
எது சீக்கிரமா கட்டி கொடுத்துடலாம்? ஏம்மா அறக்க போறக்க கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்க, என்னாச்சு?
அறக்க பறக்க யாரில் கட்டி கொடுக்க? வயசு போனால் இன்னும் எவ்வளோ நேரத்தில் வீட்டோட வச்சுட்டு இருக்கணும்? நீயே இருக்கிறதுல நானும் வேலை வேலைன்னு சொல்லி போயிடுறேன். உங்கள் அப்பங்காரன் அந்த மாடு கண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அப்படியே தீரிறான். என்ன செய்ய சொல்கிற சொல்லு? நல்லா வரம் வந்திருக்கு, எப்போ இருந்தாலும் வயசு பொண்ணு கட்டி கொடுக்க வேண்டியதுதான். அது எப்போ கட்டினா என்ன இருக்குது? அதான் பார்க்க சொல்லியிருக்கேன். என்ன சொல்கிற நீ?
அப்படியா? ஏம்மா கல்யாணம் பேச்சுன்னு எடுத்தா எவ்வளவு செலவு இருக்கு தெரியுமா? அதுக்கெல்லாம் பணம் என்னம்மா பண்றது?
என்ன பண்ண சொல்கிற? அந்த காலத்திலேயே உங்கள் அப்பங்கிட்ட நல்லா பணம் முழங்கிட்டு தான் இருந்துச்சு. எப்போ குடிக்க ஆரம்பிச்சானோ அன்னிலேருந்து ஒரு ரூபாய் காசு கண்ணில் காட்டுறதில்ல. நம்ம தான் எதனா முயற்சி எடுத்து உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும். என்ன சொல்கிற? அந்த பூந்தோட்ட பக்கத்தில் ஒரு 4 சென்ட் போல் இடம் கிடக்கு இல்லையா, அதை வேணும்னா வித்துடலாம். என்ன சொல்கிற? வித்துடலாமா?
ஏமா இடத்த வித்தா தான் கல்யாணம் பண்ண முடியுமா? ஒரு 2 வருஷம் போல லேட்டா பண்ணாக்கா நம்மளே சம்பாரிச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணலாம்ல. காடெல்லாம் வித்தா என்னமா வந்துட்டு போகுது சொல்லுங்க பார்க்கலாம். பின்னாடி வித்தாச்சும் நல்லா பணம் கிடைக்கும். என்ன சொல்றீங்க?
நீ சொல்றதும் கரெக்டு தானே. வயசு போனால் அப்படி விட முடியாது இல்லையா? ஏதோ போகிற வரைக்கும் போட்டோம், விற்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணு. அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு சொல்லியாச்சு. நம்மளாம் சேர்ந்து ஒரு நாள் பார்த்துட்டு வருவோம், அவங்களும் வருவாங்க பார்க்கறதுக்கு. போ.
சரிம்மா, கல்யாணம் பண்றதுன்னு ஆயிடுச்சு, காடு விற்கிறதுன்னு ஆயிடுச்சு. அப்பங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது வேணாவா? அவர் என்ன சொல்றாருன்னு தெரியல. நீங்க என்ன சொல்றீங்க? அவர்கிட்ட சொல்லிட்டு விற்கலாமா?
ஆமாம், இடத்த விற்கிறேன்னு சொன்ன உடனே விற்காதீங்க, பொண்ணு கல்யாணத்துக்காக நான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன் லாக்கர்லன்னு சொல்லி கொண்டு வந்து தள்ளிட்டு போறானா. ஏ போல, சொல்கிற வேலை செய்யலன்னு.
சரிம்மா, கோப்படாத, நான் என்ன பார்க்கேன்.
அப்பங்கிட்ட சொல்ல போறான், அப்பங்கிட்ட அப்படியே கட்டுக்கட்டா பணத்தை வள்ளி குமிக்கிறான். அங்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும் நல்ல விஷயத்தவ. ஆளை பாரு.
இப்போதான் சொன்னேன் உங்களை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லி. எங்கே போய் முடிய போதோ தெரியல. எனக்கு அவங்களுக்கு கல்யாணம் நடக்குமான்னு தெரியல. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் எங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாணம்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கதிர், நீ என்ன செய்யற?
இதே மாதிரி எப்பவும் எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேல்ல, என்னை விட்டு பிரிய மாட்டேல்ல, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
சின்னனே, காலையிலே ரொம்ப சந்தோஷமா போனேன், எருது கட்டல பார்த்து முடிச்சிட்டியோ?
ஆ.
என்ன ஏன்னு ஒரு மாதிரியா இருக்கே?
ஒன்றும் இல்லை ஐஷு. அம்மா எங்க?
தலைவலியா இருக்குன்னு சொல்லி தூங்குது அம்மா. எழுப்பட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். முருகேசன் எங்க?
அம்மா கடை காமிச்சிருக்கனே. ஏன்?
வந்தா ரூமுக்கு வர சொல்லு.
இந்த அண்ணனுக்கு என்ன ஆயிட்டு ஒன்றும் புரியலையே. காலையில நல்லா சந்தோஷமா போனா இப்போ நான் இவ்வளோ கவலையா இருக்கா? ஒன்றும் புரியலப்பா.
செல்வி, செல்வி பாவம், நான் கூப்பிட்டதுனால தானே ஆஃபீஸ் பக்கம் வந்தா பூ எடுத்துட்டு. இல்லைன்னா அவ வீட்டோடு இருந்திருப்பா இல்லை. எல்லாம் நான் செஞ்ச தப்பு தான். பாவம், என்ன செய்யறாலோ தெரியல. சின்ன தம்பி வர சொன்னீங்களா? பாப்பா சொல்லிச்சு. சொல்லுங்க தம்பி. வாங்கண்ணே, வந்து உட்காருங்க. ஆ இருக்கட்டும் தம்பி. செல்வி பாப்பாவை கூட்டிட்டு போனியா? அவங்க வீட்டில் விட்டுட்டியாப்பா? ஆ விட்டுட்டேன். ஏன் தம்பி ஒரு மாதிரி இருக்கீங்க? அதான் கொண்டு போய் விட்டுட்டீங்க இல்லையா? நாளைக்கு போய் பாப்பீங்க மறுபடியும். ஆ எங்கண்ணே அவளை மறுபடியும் நான் பாப்பணும் இல்லையோன்னு சொல்லியிருக்கு. மனசே ரொம்ப கவலையா இருக்குண்ணே. ஏன் தம்பி நீங்க கூட்டிட்டு போய் விடும்போது யாராச்சும் பார்த்துட்டாங்களோ? அதான் கவலையா இருக்கீங்களா? ஆமா, ஒருத்தர் மட்டும் பார்க்கல, 4-5 பேர் பார்த்தாங்க அவங்க அம்மாவோட சேர்ந்து. அப்படியா? அப்புறம் என்னாச்சு தம்பி? என்ன ஆகிறதுக்கு இருக்கு, இனிமே தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஒரே கவலையா இருக்கு. செல்வி வேற ஃபோன் பண்ண மாட்டேங்கிறான், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. என்ன ஆச்சோ தெரியல. அவளும் என்ன மாதிரி கவலையா அழுதுட்டு தான் இருப்பா. நீங்க கொஞ்சம் பார்த்துட்டு வரீங்களானே? நேரம் ஆயிடுச்சு, காலையில வேணா போகட்டாப்பா. ஏன்னா அவங்க அம்மா எல்லாம் இருப்பாங்க, ஏதாச்சும் சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் நான் ஆஃபீஸ்ல இருக்கும்போது பூ வாங்கி வைப்பேன். என்னெல்லாம் நல்லா தெரியும்ப்பா. அதான் சொல்றேன். என்ன சொல்ற, காலையில் போட்டுமா? அப்படியானே, சரி நானே பாத்துக்கிற விடுங்க. ஏன் தம்பி என் மேல கோவமோ? இல்லைண்ணே, அம்மாவை காலையில் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட பொண்ணு கேட்க போறேன்.